இந்த ஜாதகருடைய சனி தசையில என்ன நடக்கும்? சனி லக்னாதிபதியை பார்க்கிறார். சனி தசை வந்த உடனேயே ஜாதகருக்கு புத்தி கெட்டு போகும், தொழில் கெட்டு போகும். லக்னாதிபதி நீச்சனாகி ஏழு எட்டுக்கு அதிபதியான பத்தாம் இடத்துல நீச்சனாகி அவர் சுபத்துவமாக இருக்க இல்லாத நிலைமையில கண்டிப்பாக தொழிலை கெடுப்பார். ஆனா பத்தாம் அதிபதி உச்சமாக இருக்கிறார். எவ்வளவு கிரிட்டிக்கலான கணிக்கிறதுக்கு அப்படியே ஒரு மாதிரியான சிக்கலான ஒரு அமைப்பு, தானே தொழிலை கெடுத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு. ஏன்னா லக்னாதிபதி பாவத்துவம். கடக லக்னத்திற்கு இப்படி லக்னாதிபதி அமாவாசையாகி கிரகண தோஷத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜாதகர் கீழ்த்தரமான தொழில்கள்ல சனியுடைய தொழில்கள்ல கொண்டு போய் விடும். நீச்ச பங்கமாக இருக்கக்கூடிய இந்த சனி அப்படியே பாருங்க, சந்திரனை பார்க்கிறார். ஏற்கனவே சந்திரன் பாதிக்கப்பட்டிருக்கிறதா போட்டிருக்கேன், அமாவாசை சந்திரனாக போட்டிருக்கிறேன். சனியின் பார்வையை தாங்கக்கூடிய தன்மை இங்கே இல்லை என்பதால் ஜாதகர் சனி தசை முழுக்க தவறான முடிவுகளை எடுப்பார், குடிகாரராக இருப்பார், தொழிலை தொலைப்பார். சனி தசை முழுக்க கடன் போன்ற அமைப்புல அதனுடைய காரகத்துவங்களை செய்வார். ஆதிபத்தியங்கள் அமைப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு, எட்டுல வந்து கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்றவைகள் இருந்தாலும் அதை கொடுக்க முடியவில்லை என்றாலும் சனியுடைய காரகத்துவமே கடனும் அசிங்கமும் தானே. தொழில் ரீதியாக தொழில் வழியாக கொடுப்பார். கலக்கம், தூக்கமின்மை, துக்கம், துயரம், கடன், நோய், வம்பு, வழக்கு, போதை, அசிங்கம். எட்டாம் ஆதிபத்தியம் சனியுடையது. சேம் தான் சனியுடைய காரகத்துவம். எட்டாம் ஆதிபத்தியத்தை அவர் தரமாட்டார், ஆனால் சனியுடைய காரகத்துவத்தை அவர் தருவார்.